ஹே பார்ட்னர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Vijay.
Saraswati Vijay.
So நேற்று வீடியோ பார்த்துருப்பீங்க, துபாயோட ஃபஸ்ட்டு ஆஃபீஸ் செம்மையாக புர்ஜ் கலிஃபாவில் போய் செம்ம ஃபோன் பண்ணோம். ரோமா அட்ராசிட்டிலாம் தாங்க முடியலைங்க, கொஞ்சம் டயர்டாகி அழுக ஆரம்பிச்சிருச்சு ஃபஸ்ட்டு டேனால. லேட்டரான வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் வில்லேஜ் ரொம்ப ஹேப்பனிங் பிளேஸ் இன் துபாய். குறிப்பிட்ட டைம் மட்டும்தான் அந்த குளோபல் வில்லேஜ் ஓப்பனாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம பிளான் பண்ணது நல்லபடியாக போச்சுன்னு சொல்லி ஒரு சூப்பர் குளோபல் வில்லேஜ் டூர் தான் உங்களோட காட்ட போகிறோம். எல்லா விதமான கல்ச்சர், ஃபுட்டு எல்லாமே டேஸ்ட் பண்ணோம். செம்ம ஹேப்பனிங்காக இருந்துச்சு. அதோட ஃபுல் வீடியோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்க பாரு, ஏன் அழுவுற? ஐஸ்கிரீம் வேணுமா? இங்க பாரு, ஓய் ஐஸ்கிரீம் வாங்கி தரேன். எதுக்குடா அழுவுற? ஏன்னு சொல்லு, அம்மாட்ட சொல்லு. சொல்லு, என்ன வேணும் சொல்லு, வாங்கி தரேன். வாட்ச் வேணுமா? இந்த வாட்ச் கழட்டி காட்டுத, கழட்டி காட்டு. உனக்கு தெரியுதான்னு பார்க்கலாமா? தெரியலையே. ஃபோன் தரட்டா? ஃபோன் பார்க்குறியா? ஆ, அழக்கூடாது, ஜாலியாக தானே வந்தோம்.
இங்கே வந்து ஃபவுண்டைன் ஷோ நடக்கும் 7:30க்கு. பட் நாங்கள் 4:30 ஆயிடுச்சு. இங்கே முடிச்சிட்டனால இங்கே ஃபவுண்டைன் ஷோ பார்க்க முடியாது. அதனால் நம்ம இப்போ எங்கே போகிறோம்?
அதனால இப்போ குளோபல் வில்லேஜ்
குளோபல் வில்லேஜ் வந்து சம்மரில் மட்டும், சாரி வின்டரில் மட்டும்தான் இருக்கும். ஒரு 5 months தான் இருக்கும். அதை பிளான் பண்ணி பாருங்கன்னு நிறைய பேர் சொன்னாங்க. அதுக்காக தான் இப்போ நம்ம போகிறோம் குளோபல் வில்லேஜுக்கு. சரசுக்கு எனக்கு நடந்து கால் வலி வந்துருச்சு, அவளுக்கு எனக்கு இடுப்பு வலி வந்துருச்சு. ரெண்டு பேரும்
பாவம் சொல்ல தெரியாம அழுதுட்டு
ஆமாம் வால்னி ஸ்ப்ரே வாங்கிட்டு வந்தனால யூஸ்ஃபுல்லாக போச்சு. சரஸ் அடிச்சிட்டு இருக்கா, இப்போ நான் இடுப்புக்கு அடிக்கணும். மெட்ரோ வந்து இங்கே ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. சீக்கிரமும் கவர் ஆயிடுது. டிராஃபிக்காக இருந்தாலும் நம்ம லேட் ஆயிரும். நம்ம டாக்ஸியில் வந்தால் கூட ட்ரெயினில் வரப்போ நம்ம சீக்கிரம் கவர் பண்ணிடுறோம். ஆ
கேப் போட்டிருந்தோம்னா ஏகப்பட்டது கொடுத்துருந்தோம்.
ஆமாம், இல்லை நம்மளுக்கு மெட்ரோவில் வரனா சீக்கிரமும் வந்துடுறோம், அது ஒரு சுலபம். பட் என்னன்னா பீக் டைமில் கொஞ்சம் டிராஃபிக் கூட்டமாக இருக்குது, சீட்ஸ் கிடைக்காது உட்கார்றதுக்கு. But anyway stop to stop வந்து நிறைய பேர் இறங்கிறாங்க. கொஞ்ச நேரம் நின்னோம்னா சீட் கிடச்சி. ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் அப்படியே சில்லாக மாறிட்டு இருக்கு. காலையில் அந்த ஹீட் இல்லை. அது இல்லாமல் நாங்கள் மால்குள்ளே வந்தனால சுத்தமாக எங்களுக்கு ஹீட்டே தெரியல. டே 1 பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் ஹாஃப் சூப்பராக போச்சு. பட் என்ன டயர்டாயிடுச்சு. எப்பயுமே வெளிநாடு வந்தால் நடந்து நடந்தே டயர்டாயிடுவோம். எல்லாமே தூரம் தூரமாக இருக்கும். அது ஒன்று தான் பிரச்சனை. மற்றபடி டே வந்து சூப்பராக ஸ்டார்ட் ஆயிருக்கு துபாயில். இப்போ மெட்ரோக்கு வந்துட்டோம். இங்கேருந்து நம்ம இன்னொரு மெட்ரோ ஸ்டேஷன் போயிட்டு டாப் அப் பண்ணிட்டு அங்கேருந்து மறுபடியும் பஸ் ஏறி குளோபல் வில்லேஜ் போயிடுறோம். அங்கேருந்து டேரெக்டாக ஒரு 3-4 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நேராக நம்ம ஏரியாவுக்கு வர மாதிரி ஒரு வண்டியை பிடிச்சி வந்துடுவோம். சரி, என்னை நீ நம்பணும் இல்லை, என்ன சொன்னேன்?
நான் நம்பல.
இங்கேருந்து 40 மினிட்ஸ் தான் ஆகும். நான் கேட்டுட்டேன். இறங்கினோடனே பக்கத்துலேயே பஸ் ஸ்டேஷனு எல்லாம் விசாரிச்சேங்க. இதுலேயே 3 ரூட் இருக்குது. வேறு ஸ்டாப்பில் இறங்கினா ஒரு 12 நிமிஷம் நடக்கிற மாதிரி இருந்துச்சு. இதுதான் பக்கத்துலேயே இருந்துச்சுன்னு அவங்க சொன்னாங்க. நல்ல வேலைக்கு நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டேன். கரெக்டாக நாங்கள் இறங்கினோம்.
யார் சொன்னா?
கீழே ஒருத்தர் விசாரிச்சுக்கிட்டேன். இங்கே எல்லாமே ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ அதனால் டீட்டெயிலாக கேட்டுக்கிட்டேன். இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா வெளில வந்தோம். வெளில வந்தோடனே கரெக்டாக பஸ் இருந்துச்சு. பஸ்ஸு பிக்கப் பண்ணிட்டோம். இல்லைன்னா டைமுக்கு தான் பஸ்ஸு, அடுத்த டைம் வரையும் வெயிட் பண்ண முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 40 மினிட்ஸில் போய் நம்ம குளோபல் வில்லேஜில் இறங்கிட்டோம்.
நம்ம நேரம் கரெக்டா வந்துட்டோம் பஸ் டைமுக்கு.
ஆமாம், நான் சும்மா பாட்டில் வைக்கிறதுக்கு 45 மினிட்ஸு. அங்கே போயிட்டு ஒரு 3 hours 4 hours explore பண்ணால் கூட எத்தனை மணிக்கு கடைசி பஸ்ஸு என்ன நம்பர்னு கேட்டோம்னா அந்த டைமுக்கு போய் அந்த பஸ் ஏறி நம்ம டேரெக்டாக நம்ம ரூமுக்கு போயிடலாம். ரூம் பக்கத்தில் இருக்க ஸ்டேஷனுக்கு போயிடலாம். ஓகே, சரசனை எப்பயுமே நம்ப மாட்டா.
ஓகே,
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சூப்பரான விஷயம் என்னன்னா அவங்க சொன்னதுனால தான் இந்த டைப் ஆஃப் ட்ராவலை நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுது.
போய் பேசாதீங்க. நீங்க சொல்றது. ஆமா,
இல்லைன்னா நாங்கள் வண்டியிலேயே போயிட்டு வண்டியிலே வரலான்றதான் பிளானாக இருந்துச்சு.
ஆக்சுவலா வந்து பாத்துக்கோங்க, நாங்களாம் வந்து ஏஜென்சி மூலியமா போனாதான் கரெக்டா இருக்கும்னு நம்பி இத்தனை நாள் அப்படி போயிட்டு இருந்தோங்க. ஓகே ஓகே, ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
மலேசியாவில் கொஞ்சம் மாற்றணும்.
அப்படி போயிட்டு இருந்தோங்க. மலேசியாவுக்கு வந்து நாங்களா பிளான் பண்ணோம்.
வாங்கி வாங்கி தர இறங்கணும்
இந்த தாட்டி பாருங்க, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ற அளவுக்கு நாங்க வந்து இதாயிட்டோம், தேறிட்டோம்.
ஐடியா பண்ண ஆரம்பிச்சிட்டோம், ஏறிட்டோம். ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டாங்க. ரோமா தூங்கினாதாங்க அமைதியாக இருக்கும். அதுக்கு தூக்கம் தெரியாமல் உம்பளுத்துட்டு இருக்கு. ஸோ எந்திரிச்சு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொன்னால் எந்திரிச்சுக்கும். நல்லா தூங்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். கிளைமேட் பாருங்க எப்படி மாறிட்டு இருக்குன்னு. மணி 6 தான் ஆகுது, ஆனால் இருட்டாயிருச்சு. செம கூலிங்காக இருக்குது. இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங் போர்ட்ஸில் வச்சுருக்காங்க. டேரெக்டாக யூஎஸ்பி போட்டு சார்ஜ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து சிட்டிங் சீட்ஸ் தான், ஸ்டாண்டிங் சீட்ஸ்லாம் கிடையாது. இன்டர்மீடியட் ஸ்டாப்பும் இல்லை. டேரெக்டாக எமிரேட்ஸ் மால்லேருந்து குளோபல் வில்லேஜ் தான். வாவ், வேற மாதிரி இருக்குங்க. டிஸ்னி வேர்ல்டு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. குளோபல் வில்லேஜோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா எல்லா நாட்டோட கல்ச்சரும் ஒரே இடத்துல ஒவ்வொரு யூனிட் மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரோமா இப்போ தான் எந்திரிச்சிருக்கு. அதுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து தான் ஆஃப் பண்ணணும். கொஞ்சம் சமாளிக்க முடியல, கஷ்டமாக தான் இருக்குது. எனிவேஸ் குழந்தைய கூட்டிகிட்டு போனால் அப்படி தானே இருக்கும். சூப்பராக இருக்குல்ல Sarasu? How excited? This is too bad Roma. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் 2-3 பேர்த்திட்ட பேசுகிறப்ப சொன்னாங்க, குளோபல் வில்லேஜ் 6 months once தான் போடுவாங்க, அது போடுற டைமில் போங்க, அப்போ தான் நல்லா இருக்கும், அதை மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொன்னாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. Global Village, the gate of the world. நம்ம டிக்கெட்ஸ் ஆல்ரெடி எடுத்துட்டோம். எந்த பக்கம் போகிறதுன்னு கேட்டால் போதும்.
Roma Roma Roma, ஏமா ஏமா ஏமா.
Roma நான் நடக்கிறதே பெருசு, என் காலு நாளைக்கு கையோட வரப்போகுது.
ஆமா, பாதி போதையில எந்திரிச்சு அழுதுகிட்டு இருக்கு. அங்க உள்ள பாகிஸ்தான் பாத்தியா?
பார்த்தேனே.
ஆ, எங்க
இங்க வா, அப்புறம் ஐஸ்கிரீம் ice cream ice cream ice cream ice cream ice cream. நீயே கேளு, அவங்கள்ட்ட இருக்காங்க.
இப்போ ரோமா பாருங்க, ஹாப்பி ஆயிடுச்சா?
சூப்பர்.
ஆ, ஐஸ்கிரீமும் வாங்கியாச்சு. மிக்சிங் Jio mixing.
வெண்ணிலா சாக்லேட் தான் இருக்கா? Okay okay, super super. அச்சுக்கோ.
அவ செவனேன்னு கொடுத்ததை வாங்கியிருப்பா.
கேட்டுதாமா?
அவ மேங்கோ தான் கேட்டான்னு உருட்டிட்டான்.
எனக்கு தெரியாது சத்தியமா. அவளை ஆஃப் பண்ணிட்டேன்.
வா, Super super.
Wow, Roma ice cream.
Roma இங்க பாரு, இது வெறும் 10 திராம் தான். நல்ல குவான்டிட்டியாக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல எல்லாம் 10 திராம் கிடைக்கிறதே பெரிய விஷயம் தான். அதிகமாக இருக்குன்னு நினச்சேன். நான் இப்போ பஸ்ஸு விசாரிச்சேங்க. லாஸ்ட் பஸ் வந்து 11 o'clock வரையும் தான் இருக்காமா. அதுக்கு முன்னாடி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு இங்கேருந்து டேரெக்டாக நம்ம ரூமுக்கு போகிற பஸ் இருந்தாலும் போயிடலாம். இல்லைன்னா கட் பண்ணி போகிற மாதிரி போயிருந்தா, சப்போஸ் ஒஸ்ட்டு கேஸ் நம்ம டாக்ஸி ரெகுலராக இருக்கும் போல் நிறையா டாக்ஸி இருக்குது, அதை பிடிச்சி போயிடலாம்.
ஓகே.
நோ இஷ்யூஸ். வா.
ரோமோ காணோம். எங்க ரோமா காணோம்? ரோமா பாருங்க, ஒரு கார் ட்ராலி வாங்கிட்டோம். இது வந்து 15 கிராம்ஸ் 1 ஹவருக்கு. ஏங்க இவ இதுக்கு மேல இவளை நம்மளால தூக்கவும் முடியாது, நடக்கவும் மாட்டா.
ஆமாம், நடக்கவும் முடியாது, அழுகவும் செய்வா.
ஆமா, பிரச்சனை இல்லை.
இதுனா பிரச்சனை இல்லை, வாட்டுக்கு விளையாடுற மாதிரியே இருக்கும், நம்மளும் ஓட்டிகிட்டு போயிடலாம்.
ஆமா ஆமா.
இங்கே பாருங்க, கொலம்பியா, அமெரிக்கான், அங்கே ஈஃபில் டவரு, அந்த பக்கம் பாகிஸ்தான். இங்கே பாருங்க,
ட்ரைபா.
இங்கே உள்ள ஷாப்பிங் இருக்குது. ஷாப்பிங்க்கு ஒரு ட்ராலி இருக்குது, நம்ம வேணா வாங்கிக்கலாம்.
அப்புறம் நிறைய கேம்ஸ் இருக்கு.
ஆமாம், போய் பேக் பண்ணுவோம்.
சூப்பரா இருக்கு இடமே.
பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்கும். இங்கெல்லாம் வந்தால் டைம் போகிறதே தெரியாது. ஆனால் நம்ம இருக்கு அந்த கிம்பிள்
ஆமா, கிம்பிள் எடுத்துட்டு வந்திருக்கலாம், இன்னும் செம்மையா இருந்திருக்கும். இருக்கா? கொடுங்க. வாவ், இந்த பிளேஸ் செம்ம ஹாப்பனிங்கா இருக்குங்க.
சொன்னப்போ புரியல. இது வந்து தாய்லாந்தில் ஒரு வாக்கிங் ஸ்ட்ரீட் மாதிரி ஒரு செமையான ஒரு டைப்.
ஐயோ, அதோட கம்பேர் பண்ணாதீங்க, அதை விட சூப்பரா இருக்கு.
ஆமாம்,
இது மாதிரி நான் வந்து இது ஒரு திருவிழா மாதிரி இருக்கு.
எக்ஸிபிஷன். ஆக்சுவலாக ஒரு எக்ஸிபிஷனு. இந்த எக்ஸிபிஷன்ல வந்து பார்த்தோன்னா எல்லா கண்ட்ரியும் பேஸ் பண்ணி நம்ம ஊரில் போடுவாங்கல்ல.
இல்ல, இது திருவிழா மாதிரி இருக்கு. இப்ப நம்ம டர்க்கி போக போறோம்.
இப்போ நம்ம டர்க்கிக்குள்ளே போக போகிறோம்.
இந்த பிளேஸ் சுத்தி பார்க்க செம்ம அழகா இருக்குங்க. இங்க பாருங்க, ஏதோ ஈஜிப்ட் தீம் தான் போட்டிருக்காங்க. இங்கிட்டு ஃப்ளோட்டிங் மார்க்கெட்லாம் இருக்கு, அழகா இருக்கு.
ஒவ்வொரு கண்ட்ரி தீம்குள்ளே போகிறப்பையும் அவங்களோட ட்ரெஸ்ஸு, கல்ச்சர், அதுக்கப்புறம் ஃபுட்டு அப்படின்னு எல்லாமே இருக்குங்க. அதோட ஸ்டால்ஸும் இருக்கும். நாங்கள் உள்ளே போனோடனே குனாஃபா ஸ்டால் பார்த்தோம். பக்லவா குனாஃபாவில் வந்து எனக்கு குனாஃபா சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு. நம்ம ஊரில் சாப்பிட்ருக்கேன், பட் ஆத்தென்டிக்காக சாப்பிட்றப்ப அதோட டேஸ்ட்டு, ப்ரிப்பரேஷன் எல்லாம் வேறு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டாங்க. 25 திராம்ஸ்க்கு ஒரு சூப்பரான குனாஃபா ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி தந்துட்டு இருந்தாங்க. அது வரையும் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். குளோபல் வில்லேஜ் டைமிங் பார்த்தீங்கன்னா 4 to 1 o'clock வரையும் இருக்குமாங்க. லேட் நைட் வரையும் செம்ம வைபாக இருக்கும்னாங்க.
ரோமா ஜாலியா இருக்கா? அப்புறம் அழுத Dress பாத்தீங்களான்னு சூப்பர் சூப்பரா இருக்கு. ரோமா எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கு? சொன்னாதான் வாங்கி தருவேன். என்ன பண்ற? கார் ஓட்ட ஆசைப்பட்ட கார் வாங்கியாச்சா? உங்க அப்பா எங்கடி? சுத்தி பார்க்க போயிருக்காரா? நம்மள இப்ப கண்டுபிடிச்சிருவாரா? தேடிட்டு இருப்பாரா? ஆக்சுவலா இந்த பிளேஸ் வந்து ரொம்ப அழகா இருக்கு. எது ஏ அப்னோ இங்க இருக்கே. அப்னோ அப்னோ
ஒரு டீ கப் பார்த்தா சூப்பராக இருக்கு.
டீ கப்பா?
டீ மேக் பண்ணுவாங்கல்ல,
அங்க இன்னும் நிறைய இது இல்ல திங்ஸ் எல்லாம் இருக்கு.
நான் சாப்பிட்றேன் தரேன்.
என்ன வாங்கிருக்கே?
ஸோ சுட சுட திராமிசு
திராமிசுவா? குனாஃபால
குனாஃபா.
நல்லா இருக்கா?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ட்ரியோட கான்செப்ட், அதுக்குள்ளே என்ட்ரி ஆனோம்னா அவங்களோட ஃபுட்டு, அவங்களோட ட்ரெஸ்ஸு, அவங்களோட கல்ச்சரு எல்லாமே பிரதிபலிக்கிற மாதிரி இருக்குது.
கல்ச்சரு எல்லாமே இருக்கு.
ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் நம்ம யூஏல தான் இருக்கோம், உள்ள யூஏயே இருக்குது.
யூஏஇ இருக்கு பாருங்க இங்க.
நம்ம ஃபஸ்ட்டு வந்தது பார்த்தீங்கன்னா
ஆமா, ஒரு மினி யூஏஇ, ஒரு mini Thailand, mini India. India பாத்தீங்களா?
இங்கே இருக்குது இந்தியா, அமெரிக்கா எல்லாமே இருக்குது.
ஆமா,
இது ரொம்ப லைப்ரரியாகவும் இருக்குது. 12:30 மணி வரையும் இருக்குமா, 4:30 மணிலேருந்து.
1 மணி வரைக்கும் இருக்குமா?
ஆமாம். ஸோ தேர்ஸ்டே.
ஆக்சுவலா ஒரு நாள்லாம் பத்தவே பத்தாது. சும்மா வந்து ஒரு பேருக்கு நானும் வந்தேன்னு வந்துட்டு போலாம், அவ்வளவுதான்.
ஆமாம் ஆமாம். இது ஒன் டேலாம் சுற்றினா இங்கேருந்து தான் சுற்ற முடியும்.
ஆமா, என்ன ரோமோ
டூரிஸ்ட்டாக வரப்போ நம்ம ஒரு 10 நாள் இருந்தால் தான் நான் ஜாலியாக சுற்ற முடியும்.
வாங்கி தரோம், வாங்கி தரோம்.
ஆமாம், வேறு எதையா வாங்கி கொடுறா வாங்கி கொடுறான்ட்டு இருக்கு.
வாவ், கிட்ஸ் ஃபெஸ்ட்னு ஏதோ இருக்கு. இது பார்க்கவே சூப்பரா இருக்கு. நானும் ஒரு குழந்தை தான். எனக்கு இந்த மாதிரி குழந்தைத்தனமா இருந்தா எல்லாமே ரொம்ப பிடிக்கும். என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க இது அழகா இருக்குங்க, உள்ள போலாங்க.
என்ன இது?
ஏதோ கிட்ஸ் ஃபெஸ்ட்னு போட்டிருக்காங்க.
அங்க பாருங்க கிரேயான்ஸ். கீழே ஏதோ லைட் எல்லாம் போட்டிருக்காங்க. இங்க நிறைய கேம்ஸும் இருக்கு. செம செமையா இருக்கு. ஏங்க?
ஆமா, இதுல கூட என்ன சந்தோஷமான விஷயம்னு பாத்தீங்கன்னா, நாங்க பேசிட்டு இருக்கப்போ வந்து இந்த கூட்டத்துல 2 பேர் ரெகனைஸ் பண்ணி பிரசித்தா ஏன் கூட்டு வரல, எப்படி இருக்கீங்கன்னு கேட்டு போனாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்மளை ரெகனைஸ் பண்றான்றப்ப சந்தோஷமா இருக்கு.
ஏய் ஏய், எப்ப எந்திரிச்சு வந்துச்சு? போடி உட்காரு. இது என்னங்க ஷோ போல இருக்கு. Oh my God, oh my God. Russia, Europe, Americas, Africa, Korea, அப்புறம் கொரியா, அப்புறம் கொரியா.
கொரியாவுக்கு போலாமா?
ஆ, Exo planet city. ஐயோ கொரியா கொரியா கொரியா. போப்போமா, வரியா வரியா வரியா.
குளோபல் வில்லேஜோட கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ரைட்ஸ் இருந்துச்சுங்க. சாதாரண ரைட்ஸ் கிடையாது, எல்லாமே ரொம்ப த்ரில்லிங்காக ஒரு தீம் பார்க்கில் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருந்துச்சு. நாங்கள் அதெல்லாம் போகல.
கொரியா வந்துட்டோம் காய்ஸ். இனிமே வேற எங்கேயும் கூட்டு போக மாட்டேன்றீங்களே, எல்லாம் இங்கே பார்த்துட்டேன்னு எனக்கு தெரியும் உங்களோட ராஜதந்திரம்.
சிரியா, ஆப்கானிஸ்தான், பாலஸ்தீன், அதுக்கப்புறமேட்டு அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஈஜிப்ட்னு வாய்க்கு வர எல்லா நாடும் இருந்துச்சுங்க. இதான் நான் சொன்ன கேமிங் ஜோன். இந்த மாதிரி ரைட்ஸ்லாம் நம்ம சும்மாவே பயப்படுவோம். ஒன்றா நான் போனால் சரசு போக முடியாது, சரசு போனால் நான் போக முடியாதுன்றது ஒரு காரணம் தான் ரோமா வச்சுருக்கிறதுனால. ஆனால் ரெண்டு பேருமே பேசிக்கலாக சரியான பயந்தாங்கோடிங்க. கடைசியில் ஏதாச்சும் ஒரு விளையாட்டு விளையாண்டுட்டு கிளம்பலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு ரோமா இந்த ஊஞ்சலில் விளையாட போகிறா. அது வந்து பார்த்தீங்கன்னா அது கார்டு வாங்கணுன்றது எங்களுக்கு தெரியாது. ஒருத்தவங்க குழந்தைய பார்த்து சும்மா விளையாடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. அதனால வந்து அந்த கார்டை யூஸ் பண்ணுறோம். அதிர்ஷ்டம் எங்கே இருந்தாலும் நம்மளுக்கு கிடைக்குது பார்த்தீங்களா. பாய். எந்திரிச்சோன்னு அழுதுட்டு இருந்த ரோமா ஒரு ஐஸ்கிரீம் கொடுத்து அந்த காரை ஓட்டி இந்த ஊஞ்சல் ஆடணுன்னா ரொம்ப ஃப்ரீ ஆகிட்டா. ஜாலியாக என்ஜாய் பண்ணி பசிக்குதுப்பா போய் சாப்பிட்லாம் பண்ணுற மூடுக்கு வந்துட்டா.
இந்தியா பாருங்கள், நம்ம தேசம் இந்தியா, இந்தியா.
வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். குளோபல் வில்லேஜ் வந்து நாங்கள் பர்சனலாக ரொம்ப ஃபேவரட்டாக என்ஜாய் பண்ணோங்க. நம்ம ஊர் எக்ஸிபிஷன் மாதிரி நம்ம ஊரில் வந்து ஒரு 7 வண்டர்ஸ்னு போட்டு அந்த ஊரோட ஹைலைட்ஸில் வச்சுருப்பாங்க. அதே ஒரு பெரிய ஸ்கேலில் போனால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்னன்னா ஒரு நாள் கூட பத்தாது, 2 டேஸ் வேணுங்க. அத்தனை கண்ட்ரிஸ் அவங்க வந்து 2 to 3 டேஸே வேணும். ஏன்னா ஒரு 10 to 12 countries அவங்க வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்று ஒன்றுக்கு 3 நாள் எடுத்தால் கூட ஒரு 3 டேஸ் வேணும். நம்ம வந்து ரொம்ப லெஷராக வந்தால் மட்டும்தான் இதை பார்க்க முடியும். டூரிஸ்ட்டாக வரப்போ அதோட ஃபன்னை மட்டும் நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும். நம்ம எங்கே பார்க்க முடியுமோ அங்கே மட்டும் போய் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம சேனலில் வரப்போகுது. அதுவும் முக்கியமாக துபாய் பற்றி டீட்டெயில்ஸ், ட்ராவல் எப்படி நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுன்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுவோம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கிறோம். Take care, bye bye, love you all partners. It's me Vijay.
பாய்.